Welcome to 5 Minute Videos. Child trafficking, அதாவது குழந்தைகளை கடத்தி வைக்கிறது, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ரொம்பவே மோசமான கேவலமான செயல்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆனா இதையும் செஞ்சு உலகளவுல நிறைய கும்பல்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் செயல்பட்டு வந்த ஒரு கும்பலை திருச்சியை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவர் பிடிக்க உதவி இருக்காரு. இது நடந்தது இப்போ கிடையாது, 2009. அப்போ என்ன நடந்தது, யாரெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க, ஒரு ஆட்டோ டிரைவரோட சந்தேகம் எப்படி 12 கை குழந்தைகளை காப்பாற்ற உதவிச்சுன்றதை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். ஜூன் 2, 2009 தமிழ்நாட்டில் இருக்க மாவட்டத்தோட ஒரு முக்கிய நகரத்தில் இருக்க ஒரு அரசு பொது மருத்துவமனை ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரியான பரபரப்பில் இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பரபரப்புல தான் அன்னைக்கும் திருச்சி அரசு பொது மருத்துவமனை இருந்துச்சு. பொதுவாக பிறந்த குழந்தைகளை கடத்துவதற்கு இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் ஒரு முக்கியமான ஹாட்ஸ்பாட்ஸா இருந்திருக்கு கடந்த காலங்களில். இப்போ செக்யூரிட்டி கேமராஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த பிரச்சனையை பெருமளவு குறைச்சிட்டாங்க தான். ஆனா இது நடந்த 2009 செக்யூரிட்டி கேமராஸ் பெரிய அளவுல பயன்பாட்டுக்கு வந்தில்லாத ஒரு காலகட்டம். ஸோ திருச்சி அரசு பொது மருத்துவமனையிலையும் செக்யூரிட்டி கேமராஸ் அப்போ பொருத்தப்படல. எப்பயும் இந்த மாதிரியான பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வெளியே ஆட்டோஸ் நிக்கிறது வழக்கமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியும் பல ஆட்டோ ரிக்ஷாஸ் நின்னுகிட்டு இருந்திருக்கு. அப்போ ஒரு லேடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவசர அவசரமா வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நின்னுட்டு இருந்த ஆட்டோஸ்ல ஒரு ஆட்டோல ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோ ஜோசப்ன்ற நபருக்கு சொந்தமான ஒரு ஆட்டோ. அந்த ஆட்டோல ஏறினவங்களோட கையில ஒரு கை குழந்தையும் இருந்திருக்கு. இவங்க ஆட்டோல ஏறினதும் அந்த ஆட்டோவோட டிரைவர் ஜோசப்பும் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பி இருக்காரு. எங்க போகணும்னு கேட்டதுக்கு அந்த லேடி அவசர அவசரமா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்கன்னு சொல்லி இருக்காங்க. அந்த ஆட்டோவும் மெதுவா ஹாஸ்பிட்டலை விட்டு திருச்சி பஸ் ஸ்டாண்டை நோக்கி போக ஆரம்பிக்குது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஆட்டோவோட டிரைவர் ஜோசப்புக்கு ஒரு விஷயம் உறுத்தலாவே இருந்திருக்கு. என்னன்னா, வண்டியில வந்துகிட்டு இருந்த லேடி வச்சிருந்த அந்த கை குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கு. ஒரு குழந்தை அழுதுதுன்னா வழக்கமா அந்த குழந்தைய சமாதானப்படுத்த தான் அவங்களோட அம்மா கண்டிப்பா ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஆட்டோல வந்துகிட்டு இருந்த அந்த லேடி குழந்தைய சமாதானப்படுத்த எந்த விதமான முயற்சியவும் எடுக்கவே இல்லை. இது அவருக்கு ஒரு சந்தேகமாவே இருந்திருக்கு. அப்பதான் அந்த லேடியை கொஞ்சம் கவனிச்சிருக்காரு. அந்த லேடியை பார்க்கும்போது ரீசெண்டா குழந்தை பெத்த மாதிரி தெரியல, அவங்களுக்கு ஏஜும் ரொம்பவே ஆகி இருந்தது. ஏதோ டவுட்டா இருக்குன்னு யோசிச்சவர் ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு முடிவை எடுத்திருக்காரு. என்னன்னா ஆட்டோவை பஸ் ஸ்டாண்டுக்கு விடாம மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி இருக்காரு ஜோசப். அந்த லேடி திருச்சிக்கு புதுசா என்னமோ தெரியல, ஆட்டோவை இவர் திருப்பினதை அவங்க கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துல ஆட்டோ ஹாஸ்பிட்டலை நோக்கி போயிருக்கு. எதுக்கு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லம்மா நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டு வந்துட்டேன், கொஞ்ச நேரம் இருங்க நான் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருக்காரு அந்த ஆட்டோ டிரைவர். போனவர் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருந்த போலீஸ் அவுட் போஸ்டுக்கு போயிட்டு அவருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் அப்படி என்ன போலீஸ்ல சொல்லியிருக்காருன்னா, சார் என்னோட ஆட்டோல ஒரு லேடி ஏறினாங்க, அவங்களோட கையில ஒரு கை குழந்தை இருக்கு, ஆனா அவங்கள பார்க்கும்போது எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்கு, கொஞ்சம் செக் பண்றீங்களான்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆட்டோ டிரைவர். போலீஸும் இதை கேட்டு ஆட்டோ கிட்ட வந்து அந்த லேடியை ஆட்டோல இருந்து இறக்கி அவுட் போஸ்டுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க அந்த லேடி சொன்ன தகவல் எல்லாம் முன்னுக்கு பின் முரணாவே இருந்திருக்கு. இது போலீஸ்க்கு ஒருவித டவுட்டை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன பிரச்சனைனா, சுசீலான்ற லேடியும் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பிறந்த குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனையை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களும் அந்த குழந்தையை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைய எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியல. உடனடியா இந்த தகவல் போலீஸ் அவுட் போஸ்ட்ல இருந்த போலீஸ்க்கும் தெரிய வந்திருக்கு. அப்பதான் சந்தேகம் அந்த லேடி வச்சிருந்த கை குழந்தை மேல திரும்பி இருக்கு. இந்த சந்தேகம் வந்ததும் அந்த லேடி கிட்ட இருந்த குழந்தைய அந்த போலீஸ் கைப்பற்றி இருக்காங்க. அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த சுசீலான்ற லேடி கிட்ட காட்டியிருக்காங்க. அவங்க இது ஏன் குழந்தை தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சோ அந்த இடத்துல அந்த ஆட்டோ டிரைவருக்கு ஏற்பட்ட அந்த ஒரு சின்ன சந்தேகம் குழந்தைய பத்திரமா அவங்களோட அம்மா கூடயே சேர்த்து வச்சது. இதுக்கப்புறம் குழந்தையை எடுத்துட்டு போன அந்த லேடியை பிடிச்சு விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் செயல்பட்டு வந்த ஒரு சைல்ட் டிராபிகிங் ராக்கெட் கண்டுபிடிக்கப்படுது. அந்த லேடி சொன்ன தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஏதோ சின்ன பிரச்சனையெல்லாம் கிடையாது, கண்டிப்பா பெரிய பிரச்சனைன்றத அவங்க புரிஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல சோசியல் மீடியாலாம் இல்லாத ஒரு சமயம், அதே மாதிரி இப்போ இருக்க மாதிரி அதிகப்படியான நியூஸ் சேனல்ஸும் இல்லை. இருந்தாலும் அப்ப இருந்த நியூஸ் மீடியாஸ் எல்லாத்துலயுமே இந்த நியூஸை கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பெரிய அளவுல ப்ரெஷரையும் இது கிரியேட் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ திருச்சி போலீஸ் கிட்ட இருந்து இந்த கேஸ் சிபிசிஐடி கிட்ட ஒப்படைக்கப்படுது. அவங்க இந்த லேடியை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ஒவ்வொரு விஷயமா வெளியே தெரிய வந்துச்சு. அவங்க மூலமா கிடைச்ச தகவல்களை எல்லாம் இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். திருச்சியில குழந்தையை கடத்தின அந்த லேடியோட பேரு தனம். இவங்கள மாதிரியே tamilnadu பூராவும் பல ஊர்கள்ல நிறைய பேர் இந்த நெட்வொர்க்ல அசோசியேட் ஆயிருப்பது அவங்க மூலமா தெரிய வந்திருக்கு. இவங்க எல்லாருமே ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது குழந்தையை கடத்திட்டு வரக்கூடிய நபர்கள். சரி, இந்த குழந்தைகளை எல்லாம் எங்க இருந்து திருடுறீங்க, எப்படி திருடுறீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு, பொதுவாக குழந்தைகளை பஸ் ஸ்டாண்ட்ஸ், ரயில்வே ஸ்டேஷன்ஸ், கோயில்கள், முக்கியமா மருத்துவமனைகள் மாதிரியான அதிக ஜன நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து தான் கடத்துவோன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் யார்கிட்ட இருந்து கடத்துவோன்னு சொன்னாங்கன்னா, அதிக சொந்தக்காரங்க இல்லாம மேக்சிமம் அப்பா அம்மா மட்டும் வச்சிருக்கக்கூடிய குழந்தைகள் தான் எங்களோட டார்கெட்டா இருக்கணும். குழந்தைய திருடன உடனே அங்கிருந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியேறிடுவோம்னு சொல்லியிருக்காங்க அந்த லேடி. அதே மாதிரி மற்ற இடங்கள்ல இருந்து குழந்தைய திருடுவதை விட ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து குழந்தைய திருடிட்டு வர்றது கொஞ்சம் ஈஸியான வேலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, குழந்தைய கடத்தினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்ட கேள்விக்கு, குழந்தைய கடத்தின உடனே எங்களுக்கு மேலே இருக்க ஏஜென்ட் கிட்ட ஃபோன் பண்ணி இப்படி ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லிடுவோம். அவங்க எங்க கொண்டு வந்து கொடுக்கணும், எப்போ கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்க அவங்க கிட்ட கொண்டு போய் குழந்தைய கொடுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி குழந்தைய கொண்டு போய் கொடுத்தா 15,000 இருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்குமா. அண்ட் இவங்க குழந்தைய கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நபர்கள் மிடில் ஏஜென்ட்ஸ். இந்த மிடில் ஏஜென்ட்ஸ் எங்கிருந்து செயல்படுறாங்கன்றதையும் சிபிசிஐடி கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இந்த மாதிரியான middle agents and field workers சேர்த்து மொத்தமா 10 பேர்கிட்ட சிபிசிஐடி அந்த டைம்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா நிறைய பேர் இதுல இருந்து தப்பிச்சிருக்க கூட வாய்ப்புகள் இருக்குதான். அவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போதுதான், அதாவது மிடில் ஏஜென்ட்ஸை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போதுதான் அவங்க அந்த குழந்தையை எங்க கொண்டு போய் கொடுக்கறாங்கன்ற ஒரு முக்கியமான விஷயம் சிபிசிஐடிக்கு தெரிய வந்துச்சு. அவங்க சொன்ன தகவல்கள் சிபிசிஐடியை கொண்டு போய் விட்ட இடம் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்ல இருக்க அன்பு குழந்தைகள் காப்பகம். இப்போ அந்த காப்பகம் ஒர்க்கிங்ல இல்ல. இந்த காப்பகம் சம்பந்தமான தகவல்களை தேடி பார்க்கும்போது 1999 அண்ட் 2000கள் டைம்ல இந்த காப்பகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சது வேறு ஒரு நபரா இருந்தாலும் 2004 டைம்ல இந்த காப்பகத்தோட மொத்த கட்டுப்பாடும் ராஜன்ற நபருக்கு கைமாறி இருக்கு. அண்ட் இங்க இருந்து தான் அந்த காப்பகத்தோட பாதை மாறி இருக்கு. 2004க்கு அப்புறம் இந்த காப்பகத்தோட கட்டுப்பாட்டை எடுத்துக்கிட்ட மிஸ்டர் ராஜன் இதை சைல்ட் டிராபிகிங்கான ஒரு ஹப்பா மாத்தி இருக்காரு. ஃபீல்ட்ல போய் குழந்தையை திருடுறவங்க அவங்களுக்கு மேலே இருக்க மிடில் ஏஜென்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் அந்த குழந்தையை வித்துட்டு வந்துருவாங்க. மிடில் ஏஜென்ட்ஸ் கிட்ட அந்த குழந்தை வந்ததும் அவங்க இந்த அன்பு காப்பகத்துல கொண்டு வந்து வித்துட்டு போயிருவாங்க. ஒன்ஸ் இந்த குழந்தை அந்த காப்பகத்துக்குள்ள போனதும் அந்த குழந்தைய காப்பகத்துல யாரோ ஒரு அனானிமஸ் பர்சன் விட்டுட்டு போயிட்டாங்கன்ற ஃபேக்கா ஒரு ரெக்கார்டை உருவாக்கி அதுக்குன்னு போலியான ஒரு பர்த் சர்டிபிகேட்டை உருவாக்கி குழந்தை வேணும்னு ஏற்கனவே அங்க சொல்லி வச்சிருக்கவங்க கிட்ட மேக்சிமம் 60,000 ரூபாய்க்கு அந்த குழந்தைய வித்துடுவாங்களாம். வெளியே இருந்து பார்க்கும்போது சரி, யாரோ ஒருத்தர் அந்த குழந்தையை கொண்டு வந்து இந்த காப்பகத்துல விட்டுட்டு போயிட்டாங்க போல, இவங்க அந்த குழந்தையை அடாப்ஷன் கொடுக்கறாங்கன்ற மாதிரி எல்லாமே லீகலா இருக்க மாதிரி தான் தெரியும். உள்ள நடக்கிறது எல்லாமே இல்லீகலான விஷயங்கள். இந்த தகவல்களை எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா சிபிசிஐடி உடனடியா அந்த காப்பகத்தை ரைட் பண்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த விசாரணையில, அதுவும் குறிப்பா அங்கிருந்து எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணும்போது அந்த காப்பகத்தில இருந்து அடாப்ஷன்ல பேர்ல கிட்டத்தட்ட 12 குழந்தைகள் விற்கப்பட்டிருந்ததையும் கண்டுபிடிச்சாங்க. அதுலயே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, அப்படி அடாப்ஷன்ல பேர்ல விற்கப்பட்ட குழந்தைகள் எல்லாமே மேக்சிமம் பெண் குழந்தைகளா இருந்தாங்க. இது என்ன கேட்கும்போது தான் ஒரு ஷாக்கிங்கான பதில் அவங்க கிட்ட இருந்து வந்துச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் குழந்தைகளை கடத்திட்டு வர்றதுல தான் ரிஸ்க் கம்மின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்த சமூகத்துல நிலவர ஸ்டீரியோடிபிக்கல் மைண்ட் செட்டும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கு. ஏன்னா ரொம்ப காலமாவே பெண் குழந்தைகளை ஒருவித பாரமாவே தான் பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க.
இப்போ இந்த மைண்ட் செட் மாறி இருந்தாலும் அந்த நிலை இன்னும் முழுசுமா இங்கிருந்து போகல. அப்படி இருக்க நிலையில தான் பெண் குழந்தைகளை கடத்துவது ஈஸி டார்கெட்டா பெரிய பிரச்சனை இல்லாம இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் திருச்சியில கடத்தப்பட்டதுமே கூட ஒரு பெண் குழந்தை தான். ஒருவேளை திருச்சியில அந்த ஆட்டோ டிரைவருக்கு எந்த விதமான சந்தேகமும் ஏற்படாம அந்த லேடி கேட்ட மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் அவங்களை இறக்கி விட்டுட்டு வந்திருந்தா இப்படி ஒரு நெட்வொர்க் tamilnadu ல செயல்பட்டு வந்தது தெரியாமையே கூட போயிருக்கலாம். மேபி அவங்க தொடர்ந்து குழந்தைகளை கடத்திட்டேவும் வந்திருக்கலாம். ஆர் ஒரு கட்டத்துக்கு மேல பிரச்சனை அதிகமாகுதுன்னு தெரிஞ்சு அதை அப்படியே கைவிடவும் செஞ்சிருக்கலாம். ஒருவேளை அப்படி மட்டும் நடந்திருந்தா யாருக்குமே எதுவுமே தெரியாம கூட போயிருக்கும். சிபிசிஐடி அந்த காப்பகத்திலிருந்து எடுத்த டாக்குமெண்ட்ஸை வச்சு tamilnadu முழுக்க ஒரு பெரிய தேடுதல் ஆரம்பிச்சாங்க. அதுல tamilnadu டோட பல்வேறு பகுதிகளில் இருந்து அந்த 12 குழந்தைகள் கடத்தப்பட்டு வந்திருப்பதும் அவங்களுக்கெல்லாம் ஃபேக்கான ஒரு ரெக்கார்டை உருவாக்கி பர்த் சர்டிபிகேட்டை உருவாக்கி அடாப்ஷன்ல பேர்ல அவங்க விற்கப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ரொம்ப பெரிய தேடலுக்கு அப்புறமா அந்த குழந்தைகளோட உண்மையான பெற்றோரை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் அந்த காப்பகத்திலிருந்து இல்லீகலா குழந்தைகளை வாங்கிட்டு போனாங்களோ அவங்களையெல்லாம் கான்டாக்ட் பண்ணி மறுபடியும் அந்த குழந்தைகளை எல்லாம் காப்பாற்றி அவங்களோட உண்மையான பெற்றோர் கூட சேர்த்து வச்சிருக்காங்க சிபிசிஐடி. இதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் காப்பகம் கலைக்கப்படுது. இந்த இன்சிடென்ட்ல ஈடுபட்ட எல்லார் மேலேயும் கேஸ் ஃபைல் செய்யப்படுது. ஆனா அவங்களுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்ததுன்னு தெரிஞ்சுக்க முடியல. ஏன்னா ஆன்லைன்ல அது சம்பந்தமான எந்த தகவலையும் என்னால தெரிஞ்சுக்க முடியல. பட் பழைய ஐபிசி ரூல்ஸை வச்சு தேடும்போது இப்படி குழந்தைகளை கடத்தினவங்களுக்கு அதிகபட்சமா மரண தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ கொடுக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தியை படிக்க முடிஞ்சுது. அப்படி இல்லைன்னா மேக்சிமம் 7 வருட கடுங்காவல் தண்டனை கண்டிப்பா கொடுக்கப்படும் தான் சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது இந்த இன்சிடென்ட்ல கைது செய்யப்பட்டவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கப்பட்ட மாதிரி தெரியல. மேபி ஆயுள் தண்டனையோ இல்ல அதுக்கு கீழான 7 வருட சிறை தண்டனையோ கொடுக்கப்பட்டிருக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்தது 2009. இது நடந்து முடிஞ்சு 16 வருடங்கள் ஆயிருச்சு. ஒருவேளை அந்த கேஸ்ல ஒருத்தர் ஆயுள் தண்டனை வாங்கியிருந்தாலும் அவங்க இந்நேரம் ரிலீஸ் ஆகியிருக்க, ஏன் பலர் அதுல இறந்து போயிருக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் 2009 திருச்சியில நடக்க இருந்த ஒரு கை குழந்தையோட திருட்டை ஒரு ஆட்டோக்காரர் தன்னோட இன்ட்யூஷன் மூலமா தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி செயல்பட்டு வந்த ஒரு பெரிய சைல்ட் டிராஃபிக்கிங் நெட்வொர்க்கே கைது செய்யப்படுவதற்கு காரணமா இருந்ததை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.